ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டுடே lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னா, குடமிளகா சாதம் தான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? குடமிளகாயை நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி போட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டோன்னே இதையும் போட்டு நல்லா வதக்க விட்டு சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி கட்டியிருக்கேன். சரிங்களா? இந்த சாதம் வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப பிடிக்கும். குடமிளகா சாதம் தான் இன்றைக்கி லஞ்சு. அதுக்கு தொட்டுக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்துருக்கேன். முட்டை ஆம்லேட் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்ம சூடாக சாப்பிடும்போது தெரியாது. மதியத்துக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னும் பொழுது வந்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் பால் விட்டு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஆம்லேட் போட்டிங்கன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். ஒரு மாதிரி வறட்சியாக இல்லாமல், காஞ்சி போன மாதிரி இல்லாமல் நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். சரிங்களா? நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருந்ததுனாக்கா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.